ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனலை எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
யாரெல்லாம் இந்த ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வாங்க நம்ம கிராமத்து மண்வாசனை கதைக்குள்ள போலாம். எம்மா என்னது தூக்கத்துல எழும்பி உட்காந்து சிரிச்சுட்டு படுத்துட்டா? ஒருவேளை பேய்க்கு பிடிச்சிருக்குமோ? ஒரு பேய்க்கு எப்படி இன்னொரு பேய் பிடிக்கும்? என்னாச்சுன்னு தெரியலையே. எழுப்பலாமா வேண்டாமா? சோ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன். எங்க அம்மா என்னடானா பேய் மாரி உட்காந்து சிரிச்சிட்டு படுத்து வரங்கியா? எழுப்பலாமா வேண்டாமா? ஈயம்மா ஈயம்மா ஈயம்மா
என்ன மாதிரி உறங்கிட்டு இருக்கையில எதுக்கு எழுப்பியா?
ஈயம்மா ஒரு நிமிஷம் என்னைய பாரா.
என்ன மாதிரி? ஆமா, உறங்கிட்டு இருக்கையில எதுக்கு எழுப்பியா?
எப்பா நல்லாதான் இருக்கியா?
என்னது நல்லாதான் இருக்கியாவா? ஏன் நான் நல்லா எல்லாம் போன மாதிரி ஏதோ கனவு கண்டியோ?
கனவு இல்ல ஒண்ணும் இல்ல. உன்னை எழுப்பலான்னு வந்தா பேய் மாரி சிரிச்சிட்டு விழுந்துச்சு படுத்து வரங்கியா?
என்னது பேய் மாதிரி நான் சிரிச்சேனே? எப்போ?
நல்லா கேளு. எழுந்து உட்காந்து பேய் மாரி சிரிச்சிட்டு மறுபடியும் படுத்து உறங்கிட்டு இருக்கா. என்னம்மா இதெல்லாம்?
நான் சிரிக்கையில வேற யாராவது சிரிச்சிருப்பாவே.
அப்போ என் கண்ணால நான் பார்த்தது பொய்.
நான் எதுக்கு சிரிக்க போறேன் மாரி? மணி என்ன ஆகுது? இப்ப எதுக்கு வந்து எழுப்பிட்டு இருக்கா?
ஏம்மா மணி நாலராவதுமா.
நாலரை தான் ஆகுதா? இத்தனை மணிக்கு நீ எதுக்கு முழிச்சு வந்து என்னைய எழுப்பிட்டு இருக்கா? போ, போய் பாடு. என்ன ஒரு மணி நேரம் கழிச்சு எழுப்பி விடு. உறக்க வரலனா போய் முத்தத்தை பேருக்கு போ.
ஏம்மா அது வந்து நான் கொஞ்சம் வெளியே போறேன்.
வெளிய போறியா? நடுராத்திரியிலயா?
ஏம்மா இது ஒண்ணு நடுராத்திரி இல்லம்மா, விடிய காலம் தானே.
இப்ப விடிய காலம் எங்க போப் போறா?
ஏம்மா அலமேலக்காக்கு இன்னைக்கு வளகாப்புல, அதான் சமையலுக்கு காய் வெட்டி தரேன்னு சொன்னேனா, நான் போய் காய் வெட்டி கொடுத்தாதானே அங்கே எல்லாரும் சமைக்க முடியும். அதனால கொஞ்சம் விடிய காலமே வந்து வெட்டி தான்னு சொன்னாப்ல, அதாம்மா அங்கதான் போறேன்.
என்னது சமையலுக்கு காய் வெட்ட போறியா? உனக்கே ஒண்ணும் உருப்படியா தெரியாது.
ஏம்மா காய் வெட்டெல்லாம் நல்லா தெரியுமா, அதான் போய் காய் வெட்டி கொடுத்துட்டு வரேன்.
நீ என்ன நினைச்சிட்டு இருக்கா? பகல்ல தான் பையனை எடுத்து ஓடிக்கிட்டு தெரிஞ்சா, இப்ப ராத்திரி ஓட ஆரம்பிச்சாச்சா?
ஏம்மா இது ராத்திரி இல்லம்மா, விடிய காலமா, என்ன சொத்த நேரத்துல விடிய போகுது. இன்னைக்கு ஒரு நாள் தானம்மா, அவியலுக்கு வளகாப்புமா. அவியலுக்கு அங்க ஹெல்ப் பண்ண யாரு இருக்கா, நம்ம தானே செய்யணும்.
ஆமா, உன் கல்யாணத்துக்கு இங்க தான் வந்து உளுந்து கிடந்து எல்லா வேலையும் அவ பார்த்தா. நீ ரொம்ப தான் அவளுக்கு வேலை செய்ய மாதிரி, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன்.
ஏம்மா ப்ளீஸ்மா போயிட்டு வரேம்மா.
பொண்ணு கூட விளக்காமலே அங்க போய் காய் வெட்ட போவா?
ஏம்மா பல்லு விளக்குறதா? நான் குளிச்சே குளிச்சுட்டேன். நாலு மணிக்கு முழிச்சு பல்லு விளக்கி குளிச்சாச்சு. போயிட்டு வரேம்மா.
போக கூடாது.
எதுக்குமா அப்படி சொல்லியா?
விடிஞ்சதுக்கு அப்புறம் என்னால வேணாலும் நாசமா போனா கேட்க மாட்டேன். அது என்ன விடியறதுக்கு முன்னாடி ஓட்டா? ஏற்கனவே எங்க சொல்லு ஒண்ணும் கேக்குறது கிடையாது. அங்க போற இங்க போறேன்னு ஒரே ஓட்டமா தான் இருக்கு இப்பெல்லாம். இதுல அவ வளகாப்புக்கு விடிய கிழமை போய் நீ காய் வெட்டணுமா? ஆள் வச்சு வெட்ட சொல்லு, நீ ஒண்ணும் போய் வெட்டாண்டா.
எம்மா நான் வெட்ட வாரேன்னு சொல்லிட்டேம்மா, எதுக்குமா இப்படி புரிஞ்சுக்கிறாம பேசியா? நான் போயிட்டு வரேன், நீ வேணா கூட வா.
ஆமா நானும் வாரேன். எனக்கு வேற வேலை சோழி இல்ல. இங்க பாரு மாறி, நீ போக கூடாதுன்னா போக கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா வீட்ல இரு.
ஏம்மா ஏதோ உறங்கிட்டு இருக்கியே, எழுப்பி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோம், முழிச்சா பிள்ளை எங்கன்னு தேடுவாங்கிறதுனால தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இங்க பாருமா, போகக்கூடாதுன்னு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், கண்டிப்பா போவேன்.
நீ நான் சொன்னாலும் கேட்க மாட்டா. இரு, உங்க அப்பா கிட்ட சொல்லி. மாரியப்பா, மாரியப்பா, நெட்ட மாரியப்பா, மாரி எந்தாலே பையன் எடுத்து போறாளா, சொல்லி எதுக்கு வந்திருக்கா என்னன்னு கேளுங்க.
மாரி என்னம்மா? எப்பா அலமேலக்கா இருக்காவல்ல, அவைய ஃபங்க்ஷனுக்கு காய் வெட்டி கொடுக்க போறேன்ப்பா. இன்னைக்கு ஒரு நாள் தான், விடிய போகுதுப்பா, இப்பதான் போக போறேன், போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிப்பா, பாய்.
ஏ மாரி,
குருவம்மா, பிள்ளை காய் வெட்ட போறேன்னு சொல்லிட்டு தானே போறா, போயிட்டு வரட்டும்.
உங்களை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, உங்களை சொல்லணும். நான் அவள போக கூடாதுன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்குறீங்க. ஏற்கனவே அவ ஒழுங்கா வீட்ல இருக்க மாட்டீங்க. பகல்ல தான் ஒரே ஓட்டமா இருக்கு, இப்போ ராத்திரியிலே போக ஆரம்பிச்சாச்சு. எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம்.
குருவம்மா, இது என்ன ராத்திரியா விடிய காலம் தானே, அவ எங்க போறா? ஃபங்க்ஷன்ல போய் காய் வெட்டி கொடுக்க போறா, கொடுத்துட்டு வரட்டும் விடு.
உங்ககிட்ட போய் நான் சொன்னேன் பாருங்க, என்னைய சொல்லணும். நான் சத்தம் போட்டிருந்தா கூட போயிருக்க மாட்டேன் என் பேச்ச மீறி. உங்களை சத்தம் போட சொன்னேன்ல, அதான் நான் செஞ்ச தப்பு. அதான் இந்த ஓட்டம் ஓட்டிட்டா. இப்பவே போய் அவளை தர தரன்னு முடிய பிடிச்சு இழுத்து கூட்டிட்டு வரேன் இருங்க.
இங்க பாரு குருவம்மா, அப்படி செஞ்சான்னு வச்சுக்க எனக்கு கெட்ட கோவம் வரும்னு சொல்லிட்டேன். அந்த பிள்ளை காய் வெட்டி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போறா, காய் வெட்டி கொடுத்துட்டு வரட்டும். நீயும் வளகாப்புக்கு போக போறாளா? பிறவு என்ன, ஆளு மேல பாண்டியனும் கஷ்டப்படியாவலேன்னு பிள்ளை ஏதோ உதவி செஞ்சிட்டு இருக்கா. சும்மா இரு, எல்லாத்துக்கும் இப்படி தடை போடாத.
உங்களாலதான் அவ இப்படி கெட்டு நாசமா போயிட்டு இருக்கா.
குருவம்மா அமைதியா இரு, எனக்கு கொஞ்சம் உறக்கம் வருது.
உறங்குங்க உறங்குங்க, நல்லா உறங்குங்க. என் பேச்செல்லாம் இந்த வீட்ல யார் மதிக்க? எல்லாம் அவிய அவிய இஷ்டத்துக்கு தான் இருக்காவ. எங்கன சுத்தினாலும் கடைசியில இங்க தானே வரணும். காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வைக்க. ஏட்டி மருமவளே. ஐயோ, இது எப்படி முழிச்சு வந்துச்சு? நான் நல்லா உறங்கிட்டு இருக்க போயிட்டு வந்துடலாம்ல நினைச்சேன், கரெக்டா முழிச்சு வந்துருச்சு. ஏட்டி உன்னையே தான். எத்தே என்னத்தே இப்ப எதுக்கு வெளியே போற?
எத்தை விடிஞ்சிருச்சான்னு பார்க்க போறேன். ஏன் விடிஞ்சிருச்சான்னு மணியை பார்த்தா தெரியாதா? மணி நாலரை தான் ஆகுது. இப்ப அதுக்கு வெளியே போறா? எத்தை விடிஞ்சிருச்சு அப்படியே பால் வாங்கிட்டு வந்துடலாம் பத்தியலா? நாலரை மணிக்கு யார் உனக்கு பால் ஊத்தியாவ? நீ வேணா மண்டையை போடு, நான் ஊத்தி. சீ கிழவி எப்படி பேசுது பார். மருமவள பேச வேண்டிய பேச்சா இது? சரியான வில்லி கிழவி. அட்டை மருமவள, என்னங்க தேய் எங்க போறான்னு உண்மையை சொல்லுட்டி. ஏத்தே அது ஒண்ணு இல்ல தேய், அலமேலக்காக்கு இன்னைக்கு வளகாப்புல, அதாங்க ஏற்பாடுலாம் ஒழுங்கா நடக்குதான்னு பார்க்க போறேன் தேய். ஆமா அவ என்ன உன் தங்கச்சியா? நீ போய் எங்க ஏற்பாடெல்லாம் நல்லபடியா நடக்குதான்னு பார்க்க போறதுக்கு? அங்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம். ஃபங்க்ஷன் டைம்க்கு கரெக்டா போயிட்டு வலையில மாட்டினா மட்டும் போதும். விடிய கிளம்பி எழுந்து அவ வீட்டுக்கு போறாளாம். ஊருக்குள்ள பாக்குறது என்ன நினைப்பாவ? ஒண்ணும் நினைக்க மாட்டாவ. இன்னைக்கு அவ வீட்டுல ஃபங்க்ஷன்ல, அதுக்கு தானே போறோம். அதுவும் என்ன நான் நடுராத்திரியிலே எழும்பி போறேன். இதோ விடிஞ்சே போச்சு. என்ன பண்ணியாலும் யாது பண்ணியாலும் பார்த்துட்டு வந்துறியத்தே. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா உள்ள போயிரு. அங்க போறேன் இங்க போறேன்னு இப்படி ராத்திரியில வெளியே போற பழக்கெல்லாம் வச்சுக்கிடாத. அப்புறம் என் மவனுக்கு போன் அடிச்சு சொல்லிவிடுவேன். ஏத்தி தேவையில்லாம எதுக்கு அவிய கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு? அவிய வேலை பார்த்துட்டு இருக்காவ வெளியூர்ல தங்கி. நீங்க சும்மா அவியல தொந்தரவு பண்ணாதீங்க தே. நான் எங்க போறேன்? இது பக்கத்துல இருக்காவே அவிய. அவிய வீட்டுல போய் என்ன ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்குதான்னு பார்த்துட்டு வர போறேன். இதுல என்ன இருக்கு? இதுல என்ன இருக்கா? உன் மேல எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கே. ஃபங்க்ஷன் ஒருவேளை நீ தான் ஏற்பாடு பண்ணிருக்கியோ? ஐயே, நான் எப்படி தே அதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவேன்? அவிய புருஷன் தான் பண்ணிருக்காவே. அவியலுக்கு யாருமே இல்லல்ல, அதனால கொஞ்சம் ஒத்தாசியா இருங்க, ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அந்த அண்ணன் கேட்டாவ. நம்ம வீட்டு பக்கத்துலயே இருக்காவ, அதான் உதவி செய்யலாமேன்னு போறேன் தேய், வேற ஒண்ணும் இல்ல. அங்க ஏற்பாடுலாம் நல்லபடியா நடக்குதானே பார்த்துட்டு வந்துறிய தேய். இங்க பாரு, நீ போறது எனக்கு பிடிக்கல, உள்ள போன்னு சொன்னேன். சொன்ன ஒரு வார்த்தை கேட்க மாட்டியோ? ஏத்தி போய் பார்த்துட்டு வரேன் தேய், அதுல என்ன இருக்கு? பாண்டியண்ணனுக்கு வேற யாரு இருக்கா? நம்ம வீட்டுல இருக்காவ, நம்ம இந்த உதவி கூட செய்யலனா எப்படி? ஆமா, நீ தாங்க எல்லாத்தையும் தூக்கி நிமித்த போற. உள்ள போட்டி. ஆ சரி போறேன். என்ன இவ உள்ள போச்சுன்னா வெளிய ஓட்டியா? ஏட்டி ஏட்டி மருமவளே, பியாதி எடுப்பா, நான் சொல்ல சொல்ல கேட்காமலே ஓட்டியா? இதுக்கு மேல இவள சும்மா விட்டா சரிப்பட்டு வராது. ரொம்ப தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு தெரிய. அன்னைக்கு அப்படிதான் போவாண்டேங்க, அங்க போயிட்டு வர. இப்பயே நான் முழிச்சு வந்து போக கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஓட்ட ஓட்டியா? அப்போ என்கிட்ட சொல்லாமலே ஓட்டி இருப்பா, நான் முழிச்சு வரலன்னு. முதல்ல இந்த விஷயத்தை என் மகனுக்கு போன் போட்டு சொல்லிடட்டு, அப்பந்தான் இவ சரிப்பட்டு வருவா. எம்மா எம்மா, என்னம்மா? எம்மா நான் அலமேலு வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா. அலமேலு வீட்டுக்கா? இந்நேரத்துலயா? மணி என்ன ஆகுது கீதா? என்ன விடிஞ்ச மாதிரியே தெரியலையே. எம்மா மணி நாலரை ஆகுதும்மா. இப்ப அவ வீட்டுக்கு போய் என்ன செய்ய போறா? எம்மா அவளுக்கு இன்னைக்கு வளகாப்புல, அதான் காய் வெட்டுறதுக்கு ஓனருக்கு வர சொன்னாவ. நானும் நெட்ட மாதிரியும் போறோம்மா. கீதா விடிஞ்சதுக்கு அப்புறம் போமா, இருட்டுல எதுக்கு போறா? உனக்கு கல்யாணம் வேற பேசியாச்சுமா. இந்த நேரத்துல விடிய காலம் போறது நடராத்திரியில போறதெல்லாம் நல்லது கிடையாது கீதா. அம்மா சொல்றது கேளுமா. எம்மா அலமேலுக்கு வேற யாரும் இல்லல்லம்மா, நம்ம மட்டும்தானே இருக்கோம். அவளுக்கு சொந்தக்காரங்களும் கிடையாதும்மா. ப்ளீஸ்மா நான் போயிட்டு வரேம்மா. காய் தானே வெட்ட போறேன், ஒரு ஹெல்ப் தானே பண்ண போறேன். சரி இரு, கொஞ்ச நேரம் அம்மா குளிச்சுட்டு உன் கூட வாரேன். எம்மா நேரம் ஆயிரம்மா, யாருக்குனே நேரம் ஆயிட்டு. நான் போயிட்டே இருக்கேன். நெட்ட மாதிரி வெளியே தான் நிப்பா. நான் அவ கூட பெரியம்மா, நீ வேணா குளிச்சுட்டு மெதுவா கிளம்பி வா. கீதா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா, இரு அம்மையை புறப்பட்டு வாரேன். எம்மா டைம் ஆகுதுமா, நான் நெட்ட மாதிரி கூட போறேன், நீ வா. மத்த நேரம்னா பரவாயில்ல, இப்ப இவளுக்கு கல்யாணம் பேசி வச்சாச்சு. இந்த நேரத்துல அங்க ஓடிய இங்க ஓடியன்னு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டுன்னா நான் என்ன செய்யறது? சொன்னா இந்த பிள்ளை எங்கேயாவது புரிஞ்சுக்கிட்டு தான் பாரு. அவ இஷ்டத்துக்கே எல்லாம் பண்ணியா. இப்படி ஒத்தையிலலாம் இனிமேட்டு விடவே கூடாது. சீக்கிரம் குளிச்சுட்டு போவோம். உதவிக்கு வேற அங்க யாருமே இல்லைன்னு சொன்னா நம்மள கூட மாற ஏதாவது உதவி செய்வோம். பாவம் அவளுக்கு யாருமே இல்லல்ல. இந்த மாதிரி நேரத்துலதான் ஒருத்தருக்கு உதவணும்.
எவ்வளவு நேரம் இவளுக்காக காத்துட்டு நிக்கிறது? வருவாளா வரமாட்டாளா? முதல்ல வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் போகும்போது கேட்டதுக்கு கண்டிப்பா வாரேன்னு சொன்னா. தனியா வந்துருவியான்னு கேட்டதுக்கு வெயிட் பண்ணுன்னா. இப்ப என்னடான்னா இன்னும் காணையில. வருவாளா வரமாட்டாளா? அப்பவே போயிருந்தா கூட அரை கிலோ வெங்காயம் வெட்டியிருப்பேன். என்னதான் பண்ணியாலோ. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம். வரலன்னா நம்ம குடுக்குடுன்னு ஓடிடுவோம். ஐ கீதா வெளியே வரா. சொன்ன மாதிரியே வந்துட்டாளே. நான் கூட வரமாட்டாளோன்னு நினைச்சேன்.
நெட்ட மாதிரி
நான் அப்பவே நினைச்சேன் நீ வந்துருவான்னு.
எப்படி?
அதான் உங்க வீட்டுல ஒரு ஜன்னல்ல வெளிச்சம் தெரியுதுல்ல, எப்படியோ நீ முழிச்சுதான் உட்காந்துருப்பான்னு நினைச்சேன். வீட்டு கதவையே வந்து தட்டிடலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உங்க அம்மா சத்தம் போட்டுறக்கூடாதுல்ல, அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா நீயே வந்துட்டா. கொஞ்சம் சீக்கிரமா வரக்கூடாது? நான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு.
ஏவ நெட்ட மாதிரி எங்க அம்மா தான் பே கல்யாணம் பேசியாச்சு, இனி அங்க போக கூடாது இங்க போக கூடாதுன்னு சொல்லி அவ.
உனக்காவது கல்யாணம் பேசியாச்சு என்னாலும் போகக்கூடாதுன்னு சொல்லியாவ. எங்க அம்மா நான் எங்க காலை எடுத்து வெளியே வச்சாலும் சரி போகக்கூடாதுன்னு ஒத்த காலில் நிக்கா. எங்க அம்மையை சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு தெரியுமா?
எப்படி வந்த நெட்ட மாதிரி?
கீதா எங்க அப்பா தான் போயிட்டு வர சொன்னாவ, அதனால எங்க அம்மையை விட்டுட்டா.
ஓ அப்படியா?
ஆமா வே, டைம் ஆச்சு, வா சீக்கிரம் போவோம். ஓனர் இருக்காங்க ஒத்தையில என்ன பண்ணிட்டு இருக்காவளோ தெரியல.
ஆமா பே, வா போலாம்.